தமிழ்நாட்டில் 40 சுங்கச்சாவடிகளில் நள்ளிரவு முதல் சுங்கக்கட்டணம் உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. இதன் மூலம் 5% முதல் 10% வரை கட்டணம் அதிகமாக வசூலிக்கப்பட்டு வருகிறது. சென்னையில் 3 இடங்களில் உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் வானகரம் சுங்கச்சாவடியில் இருந்து எமது செய்தியாளர் முத்து நேரலையில் இணைகிறார். வணக்கம் முத்து, தற்போது சுங்கச்சாவடிகளில் 5% 10% கட்டணம் அதிகமாக வசூலிக்கப்படும் என்று அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க முத்து.
வணக்கம். தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே அதாவது நள்ளிரவு, அதாவது இன்றிரவு நள்ளிரவிலிருந்து 40 சுங்கச்சாவடிகளில் சுங்க கட்டணம் என்பது 5 முதல் 10% என்பது உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக இதன் காரணமாக அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயரும் என்ற அச்சம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் மொத்தம் 40 சுங்கச்சாவடிகளில் கட்டணம் என்பது உயர்ந்திருக்கிறது. இந்தியாவின் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகள் மத்திய அரசின் தேசிய நெடுஞ்சாலை அமைச்சக கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறது. சுங்கச்சாவடிகளையும் அந்த அமைச்சகமே நெடுஞ்சாலை ஆணையங்கள் மூலம் தனியார் நிறுவனங்களுக்கு ஒப்பந்தம் அடிப்படையில் கட்டணம் என்பது வசூலிக்க அனுமதி அளித்து வருகிறது. இந்தியா முழுவதும் 4 வழிச்சாலை, அதே போல 6 வழிச்சாலை, 8 வழிச்சாலை என புதிய சாலைகள் என்பது போடப்பட்டுள்ளது. இப்படி போடப்பட்ட 1,46,145 கிலோமீட்டர் தூர தேசிய நெடுஞ்சாலைகளில் 1228 சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த சுங்கச்சாவடி கட்டணத்தை பொறுத்த வரைக்குமே வாகன ஓட்டிகளிலிருந்து சுங்க கட்டணம் வந்து வசூலிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே மொத்தம் 5381 கிலோமீட்டர் தூரம் நெடுஞ்சாலைகள் இருக்கின்றன. தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் கீழ் 78 சுங்கச்சாவடிகள் செயல்பட்டு வருகின்றன. இதில் கடந்த 2 ஆண்டுகளில் மட்டுமே தமிழகத்தில் புதிதாக மேலும் 12 சுங்கச்சாவடிகள் திறக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்தவரைக்குமே தற்போது 78 சுங்கச்சாவடியில் சுங்க கட்டணம் என்பது வசூலிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி ஆண்டுக்கு ஒரு முறை சுங்க கட்டணம் என்பது 5% 10% வரை உயர்த்தி வசூலிக்கப்பட்டு வருகிறது. இந்த சுங்கச்சாவடிகளில் அதாவது மத்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் ஒப்பந்தப்படி 1992ஆம் ஆண்டு போடப்பட்ட தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு ஏப்ரல் மாதம், அதே போல 2008ஆம் ஆண்டு போடப்பட்ட சாலைகளுக்கு செப்டம்பர் மாதம் கட்டணம் என்பது உயர்த்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில இன்று, அதாவது நேற்று வந்து மார்ச் 31 நள்ளிரவு 12 மணி முதல் சுங்கச்சாவடியில் 5 முதல் 10% விழுக்காடு கட்டணத்தை என்பது உயர்த்தி வசூலிக்குமாறு தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் என்பது ஏற்கனவே ஒரு சுற்றறிக்கை என்பது அனுப்பியிருந்தது. அந்த அடிப்படையில் தமிழகத்தை பொறுத்தவரைக்குமே மொத்தமாக 78 சுங்கச்சாவடிகளில் முதற்கட்டமாக 40 சுங்கச்சாவடிகளுக்கு அதாவது இன்று முதல் இந்த உயர்த்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த வகையில் பார்க்கும் பொழுது தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே அரியலூர் மாவட்டம் மணகதி, திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே கள்ளக்குடி, வேலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே வேலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே வல்லம், அதே போல திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே இளம் கரியாந்தல், விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே தென்னமாவதி ஆகிய சுங்க கட்டணங்களில் சுங்கச்சாவடியில் கட்டணம் என்பது உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே போல சென்னையை அடுத்த அதாவது பரனூர் சுங்கச்சாவடி, அதே போல திண்டிவனம், ஆத்தூர், நெல்லூர், அதே போல நெடுஞ்சாலைகளில் பெரும்புத்தூர் உள்ளிட்ட அந்த சுங்கச்சாவடியிலும் இந்த சுங்க கட்டணம் என்பது வசூலிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்த வரைக்குமே மொத்தம் 3 இடங்களில் அந்த சுங்க கட்டணம் வந்து வசூலிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில தற்போது நம்ம நின்று கொண்டிருக்க பகுதியானது சென்னை வானகர பகுதியில் நின்றிருக்கோம். அந்த வானகர பகுதியை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட சுங்க கட்டணம் வந்து ஏற்கனவே வசூலிப்பதன் காரணமாக பல இன்னல்களை அந்த வாகன ஓட்டிகள் சந்தித்து வரக்கூடிய சூழ்நிலையில தற்பொழுது எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஆளாகிறார் என்பது குறித்து அதாவது யுவராஜ், லாரி உரிமையாளரோட சங்க தலைவர் யுவராஜ் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். ஆனால் வணக்கம். இன்றைய தினத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு 40 டோல்கேட்ல வந்துட்டு சுங்க கட்டணம் வந்து உயர்ந்திருக்கிறது. இது எந்த அளவுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும், ஏன் அந்த மாதிரி பண்றாங்க?
அதாவது இந்த சுங்க கட்டண உயர்வே வந்து தேவையில்லைன்னு சொல்றோம். ஏன்னா 32 சுங்க சாவடிகள் தமிழகத்தில் உள்ள 70 சுங்க சாவடியில 32 சுங்க சாவடிகள் காலாவதி ஆயிடுச்சு என்றதை நான் சொல்லவில்லை. மாநில அரசு சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றி 3 ஆண்டுக்கு முன்பு மத்திய போக்குவரத்துறை அமைச்சர் கிட்ட கொடுத்து இதனால எந்த நடவடிக்கை இல்லை. அப்ப காலாவதியான சுங்க சாவடியில வெறும் கலெக்ஷன் ஏஜென்ட் இருக்காங்க. கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கு ஏன் இந்த உயர்வு? ஒரு ஒப்பந்ததாரர் இருக்கணும், வேலை நடக்கணும், மெட்டீரியல் விலை ஏறும், லேபர் ஏறும், அதுக்காக உருவாக்கப்பட்ட இந்த திட்டம். இந்த திட்டத்துல வந்து நீங்க வந்து இன்னைக்கு வெறும் கலெக்ஷன் ஏஜென்ட் இருக்கிற இடத்துல நீங்க ஏன் உயர்த்துறீங்க? இதை அடியோடு ரத்து செய்யணும், இதை வன்மையா கண்டிக்கிறோம். இதே நேரத்துல வந்து மத்திய போக்குவரத்து அமைச்சர் வந்து 60 கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற சுங்கசாவடியெல்லாம் எடுக்கப்படும் பார்லிமெண்ட்ல அறிவிச்சு இன்றைக்கு 3 ஆண்டு ஆகுது. இது வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லை. அதே மாதிரி இது நகராட்சி டவுன், இப்போ இந்த டோல் சிட்டியில் இருக்கு, சூரப்பட்டு இருக்கு. இந்த மாதிரியான டவுனு நகராட்சி பஞ்சாயத்துல இருக்கிற சுங்கசாவடிகள்லாம் எடுக்கப்பட்டு அந்த ரோடு இலவசமா மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வரும்னு அறிவிச்சார். இதுவும் பார்லிமெண்ட் அறிவிச்சார். இதுவும் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லை. இது இல்லாத மெயின்டெனன்ஸ், அதாவது ஒரு சுங்கசாவடியில கட்டணம் வேலை முடிஞ்ச பிறகு அந்த பணம் செலுத்திய பிறகு 40% மெயின்டெனன்ஸ் தான் வசூலிக்கணும்னு இருந்தது. அந்த சட்டத்தையே 2024 புதிய சட்டத்தை போட்டு 2008ஆம் ஆண்டு சட்டத்தையே நீக்கிட்டாங்க. அப்ப 40% கூட நம்ம வசூலிக்க, மெயின்டெனன்ஸ் கூட வசூலிக்க முடியாத சூழ்நிலை இப்ப உருவாயிருக்கு. ஆகவேதான் இதை நாங்க எதிர்க்கிறோம். இது வந்து மக்கள் போராட்டமாக மாற வேண்டும். டீசல் பெட்ரோல் யூசர்ஸ் அனைவரும் ஒரு நாள் எங்கேயாவது ஒரு இடத்துல கூடி மத்திய அரசுக்கு இந்த சுங்கசாவடியில நடைபெறுகிற விபத்துகள் பாத்தீங்கன்னா 52% விபத்து இந்த ரோட்ல தான் நடக்குது. கட்டண வசூலிக்கூடிய ரோடு இதை கமிஷனர், டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் சொல்றார். இந்த மாதிரி சூழ்நிலை அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா மக்கள் வந்து இப்போ பஸ் ஸ்டாண்டு வண்டலூர் எடுத்து போயிட்டாங்க. அப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஏற போகவும் கூட இன்னைக்கு மதுரவாயில சுங்க கட்டணம் செலுத்திட்டு போற ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆகவே மாநில அரசு எதற்கெதற்கோ தீர்மானம் நிறைவேற்ற மாதிரி இதுக்கும் தீர்மானம் நிறைவேற்றி சட்டசபையில இந்த சுங்கசாவடியில் நடக்கக்கூடிய கட்டண கொள்ளையை மற்ற அத்தியாவசிய வசதிகள் எதுவும் இல்லாது இதெல்லாம் வந்து எதிர்த்து அரசு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். லெட்டர் கொடுத்துட்டு 3 வருஷமா சும்மா வந்தா எப்படி? இப்ப நாளைக்கு எலெக்ஷன் வரும்போது நீங்க வந்து நாங்க சுங்கசாவடியில் எடுப்போம்னு அந்த தீர்மானத்தை நீங்க எழுதவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு கொடுத்த 5 ஆண்டுல இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. ஆகவே மிக தீவிரமாக நீங்கள் ஒரு போராட்டம் அறிவிச்சா கூட, ஆளுங்கட்சி அறிவிச்சா கூட இதுக்கு எல்லா மக்களும் ஆதரவுக்கு தயாரா இருக்கு. ஆகவே அது மாதிரி ஒரு போராட்டத்தை செய்து மத்திய அரசு செய்கிற தவறை சுட்டிக்காட்டி இந்த காலாவதியான சுங்கசாவடியை நீக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய லாரி உரிமையாளருடைய கோரிக்கை.
இது பொதுமக்களுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும், அதாவது பிரச்சனையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம வந்துட்டு லாரி அதாவது வாடகை கட்டணம் உயர்வதற்கான வாய்ப்புகள், இந்த சுங்க வரி கட்டணம் உயர்வதன் காரணமாக லாரியோட வாடகை கட்டணத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா, அதாவது சுங்க கட்டணம் உயர்ந்தாவே இப்போ 5 ரூபால இருந்து 75 ரூபான்றாங்க. இப்ப சுங்க சாவடிகள்ல ஒரே ரேட்டு கிடையாது. இங்க 280 ரூபா, இதே பரனூர் போனீங்கன்னா 390 ரூபாய், இதே விக்கிரவண்டி போனா 890 ரூபாய். இந்த மாதிரி மாறி மாறி வரும்போது லாரிகளுக்கு ஒருத்தர் திருச்சியிலிருந்து வரும்போது அவனுக்கு வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு மேல உயர்வு வந்துடும். இல்லைன்னா இன்னும் வெளி மாநிலம் போறவங்களுக்கெல்லாம் அதிகமா வரும். இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க வந்து இந்த சுங்க கட்டண உயர்வு வந்து மக்கள்கிட்ட தான், மக்களை தான் பாதிக்கும். நாங்க எடுத்துட்டு வர அத்தியாவசிய பொருளுடைய விலை உயரும். ஆகவேதான் இந்த சுங்க கட்டண உயர்வு வந்து மக்களை பாதிக்கும். ஆகவே இந்த உயர்வு தேவையில்லை என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
நிச்சயமாக இந்த சுங்க வரி கட்டணத்துடைய உயர்வின் காரணமாக பாதிக்கப்படுவது மக்கள் தான். குறிப்பாக அத்தியாவசிய பொருட்களுடைய விலை என்பது உயர்வதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும், அதே நேரத்தில் இதனால் கடுமையாக பாதிக்கப்படுவது மக்கள் தான் என்றும் இந்த கட்டணத்தை என்பது குறைக்க வேண்டும். அதே போல ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த பழைய டோல் அகற்றப்பட வேண்டிய டோல்கேட்டுகளை அகற்ற வேண்டும். இது தொடர்பாக மாநில அரசு மத்திய அரசிற்கு அழுத்தம் கொடுத்து ஒரு நல்ல முடிவை எடுக்குமாறு அவர் தெரிவித்துள்ளார்.
40 சுங்கச்சாவடிகளில் நள்ளிரவு முதல் சுங்க கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. இதுகுறித்த விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி முத்து.